இன்று சிலர் கூறுகிறார்கள், நாட்டின் ஜனாதிபதி எதிர்வரும் காலத்தில் ரணில் என்று கூட்டுச் சேர்க்கிறார்கள் யூஎன்பியை சூழ. உண்மையாகவே யூஎன்பி என்பது எப்படிப்பட்டவர்கள் என்று நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இனிமேலும் மக்களை ஏமாற முடியாது. ரணில் கைதானது எல்லா திருடர்களையும் அம்பலப்படுத்தி இருக்கிறது இன்று நாட்டு மக்களுக்கு. உண்மையாகவே யூஎன்பி எடுத்துக்கொண்டால் சோனவள சுனில் என்பவர் ஒரு பெண்ணை கற்பழித்து சிறை சென்றவர். அவருக்கு சிறை விடுவாசம் செய்து யூஎன்பி அரசாங்கமே அவர்களுக்கு ஏபி பட்டம் கூட கொடுத்திருக்கிறது இந்த யூஎன்பி அரசாங்கம். இப்படிப்பட்டவர்களை சூழ அணி திரள்கிறார்கள், நாங்கள் நாட்டை ரணில் தலைமையில் கைப்பற்ற போகிறார்கள் என்று. அவர்களுக்கு தெரியும், கூட்டு சேர்ந்தவர்கள் எல்லோரும் படிப்படியாக சிறை செல்ல போகிறார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்குது. இந்த பாதாள குழுக்களை இயக்கியவர்கள் கூட அவர்கள் இன்று எம்மை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் தெரிகிறது. எமது போலீசானது குற்றப்புலனாய்வுத்துறையினர் வெளிநாடு சென்று பாதாள உலக குழுக்களை கைது செய்து வந்திருக்கிறார்கள். இது ஒரு எமது நாட்டின் போலீஸ் சேவையையும் உளவு பிரிவுகளையும் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறது, எவ்வாறு முன்னேறி இருக்கிறது என்று திடமாக எங்களுக்கு தெரியும். நாங்கள் சுயமாக அந்த சேவைகளை இயங்க விட்டிருக்கோம் அரசாங்கம். அவர்களை கூறுகிறார், முன்னைய காலத்தில் இவ்வாறு ஒன்று நடைபெறும் என்ற அரசியல் அழுத்தத்தில் அதை கைவிட்டு விடுவார்கள். எமது நிறுவனங்கள், அரச நிறுவனங்கள் இன்று அரசியல் சார்பில்லாமல் சுயமாக இயங்குவதன் நிமித்தமாக எமது நாட்டு மக்களுக்கு எதிர்வரும் காலத்தில் படிப்படியாக பாதுகாப்பு வெளிநாட்டு சென்று கைது செய்து கொண்டு வந்திருக்கு கொண்டு வர போகின்றோம். கொண்டு வந்தவர்களை விசாரிக்க போகின்றோம். விசாரிக்க போகும்போது அவர்களுக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதிகளும் அம்புடக்கூடும் என்று அவர்களுக்கு தெரியும். இதனால் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து எவ்வாறாவது இந்த நாட்டு மக்களை குழப்பி விடலாம் என்று சேர்ந்து நினைத்தார்கள். அது எதுகு நடைபெறாது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது நாளுக்கு நாள் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை அதிகரித்த வண்ணமே இருக்கும். எமக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் செல்லும் பாதை ஒவ்வொரு நாளும் தேசிய மக்கள் சக்தியை மேலும் மேலும் நாட்டு மக்கள் நம்புவதற்கான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கும் அரசாங்கம் மக்கள் கையில் அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசாங்கத்தின் இலக்கு. அதனால் நாட்டு மக்கள் எம்மை சூழ அணி திரள்வது தவிர்க்க முடியாது. ஆனால் திருட்டு கூட்டங்கள் எல்லாமே திருடர்களை சூழ ஒன்று திரண்டிருக்கிறார்கள். அது ஒரு சிறிய கூட்டம். அதற்கு எதிராக எதிர்வருங்காலத்தில் சட்டம் தன் கடமையை செய்யும் போது படிப்படியாக அந்த கூட்டங்கள் இல்லாமல் சென்றுவிடும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உண்மையாகவே கூறியிருந்தது மெயினான கருப்பொருள் இந்த நாட்டிலிருந்து ஊழல், போதைப் பொருள் அனைத்தையும் துடைத்தெறிந்து பாதாள குழுக்களை துடைத்தெறியும் அரசாங்கம் என்று தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கிறோம். படிப்படியாக சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று எமது அரசாங்கமானது அரச கட்டமைப்பை சிறந்த முறையில் நிர்வகித்து வருகிறது. அதனால் சட்டம் தன் கடமையை செய்யும் போது எமது வாக்குறுதிகள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேற்றி கொண்டு செல்வோம். அதனால் எமது நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு மேலும் மேலும் அதிகரிக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை நம்புகிறார்கள். இங்கே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதே நேரம் தென்பகுதியில் இருக்கும் ஒரு அரசியல்வாதிகளும் மக்களை குழப்பும் விதமான போராட்டங்களை செய்கின்றது. உண்மையாக எடுத்துக்கொண்டால் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இங்கே இருக்கும் காணாமல் போனவர்களுக்கோ அல்லது இறந்தவர்களுக்கோ இந்த புதைகுழிகளை தோண்டி நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் திடமாக இருக்கிறது. இவர்கள் ஐநாவில் நடக்கும் ஒரு கூட்டத்தொடருக்காக இவ்வாறான நாடகங்களை ஒவ்வொரு வருடமும் அரங்கேற்றுவார்கள். கையெழுத்து வேட்டைகளோ வீடு வீடாக சென்று கையெழுத்து தீண்டுவார்கள். ஆனால் அந்த செப்டம்பர் மாதம் அந்த கூட்டம் நிறைவடைந்தவுடன் இவர்கள் கலைந்து சுபோகமாக ஏசி கார்களிலும் பங்களாக்களிலும் குதூகலமாக சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த செப்டம்பர்களுக்கு வந்து வெயிலில் காய்ந்து துண்டு பிரசுரங்களை சைன் பண்ணுவார்கள். ஆனால் உண்மையாகவே அந்த வலிகளை நாங்கள் உணர்ந்தவர்கள், எங்களது ஜேவிபியினர் இந்த வலிகளை உணர்ந்திருக்கிறார்கள். இறந்தவர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்கள் குடும்பம் கஷ்டத்திற்கான உணர்வுகளை நாங்கள் உணர்கிறோம். அவர்களுக்கு பூரணமான நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இவ்வாறான நாங்கள் நாடகமாட வேண்டிய தேவை இல்லை. எம்மை பொறுத்த வரைக்கும் அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் அணிதிரள்வோம். அனைத்து மக்களும் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு எம்முடன் பூரணமான ஆதரவை மக்கள் தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அன்ற தோழரின் வடக்குக்கான விஜயம் முதலாம் தேதி நடைபெற இருக்கின்றன. உண்மையாகவே அந்த பயணம் என்பது எங்களது ஓராண்டுகள் பூர்த்தியை வடமாகாணத்திலிருந்து ஆரம்பிப்பது எமது இலக்கு. உண்மையாகவே எமது தொழிற்சாலையை கூட முதலாவதாக ஆனையிறவு உப்பளத்தை ஆரம்பித்தது கூட எமது அரசாங்கத்தின் முதலாவது தொழிற்சாலை திறப்புகளாக ஆனையிறவு தொழிற்சாலையை ஆனையிறவு உப்பளம் இருந்தது. அதே நிமிடம் எங்களது ஓராண்டு பூர்த்தியிட்டு அன்றத்தோடரின் வாக்குறுதிகளாக இருந்தன. உண்மையாகவே இலங்கையில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ்ப்பாணத்தில் நிறுவது என்று அவரது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் தெரிவித்திருந்தார். அதை நிமித்தமாக முதலாம் தேதி பத் பன்னெண்டு மணிக்கு கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்புவிழா. அதே நேரம் மயிலிட்டி துறைமுகத்தில் பத்தரைக்கு அடிக்கல் நாட்டு விழா. அதையிட்டு பிறகு யாழ்ப்பாண நூலகம், எங்குமே பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண நூலகம் என்பது ஒரு தமிழர்களின் அடையாளம், அதே நேரம் இலங்கையின் அடையாளம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதே நேரம் உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக யாழ்ப்பாண நூலகத்தை யாழ்ப்பாணத்தில் இருந்து பார்ப்பதையும் விட்டு உலகத்தார்களும் அதை அவதானிப்பதற்காக யாழ்ப்பாண நூலகத்தை நவீன முறையில் டிஜிட்டல் மயமாக்கான ஆரம்ப பணியையும் அன்றைய தினம் ஆரம்பிக்கிறார். அதே நேரம் சர்வதேச விளையாட்டு மைதானம் மண்டதீவில் அடிக்கல் நாட்டு விழாவை ஆரம்பிக்கின்றார். அதை தொடர்ந்து அன்றைய தின நிகழ்வு முடிவடைந்து இரண்டாம் திகதியானது பளை பிரதேசத்தில் தென்னங்கன்று நாற்று நிலையத்தை ஆரம்பிப்பதற்கு செயற்பாடை இரண்டாம் தேதி ஆரம்பிக்கிறார். அதே நேரம் தமிழர்கள் பலர் இன்னல்களை அனுபவித்த பிரதேசமான வட்டுவாகல் பாலம் இதுவரை காலமும் யாராலும் கண்டும் காணாமல் இருந்தது. அதற்கான ஆரம்ப பணியையும் ஆரம்பிக்கின்றார். உண்மையாகவே எடுத்துக்கொண்டால் எம்மை பொறுத்த வரைக்கும் வடக்குக்கான அபிவிருத்தியை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் செயற்படுகின்றன. அதிகளவான நிதியை வடமாகாண சபைக்கு இந்த ஆண்டு இரண்டரை மடங்கு அதிகமான நிதியை வடமாகாண சபைக்கு எதிர் அடுத்த ஆண்டும் எமது நிதியானது அதிகமாக இருக்கும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.